அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, லக்னத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அவங்க எப்படி லைஃப்பில் முன்னேறலாம், அவங்க கரியரில் எப்படி முன்னேற்றத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல லக்னத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் தொடர்பாக இருக்கிறது. அது பார்வையில் இருந்தாலும் சரி, இல்லை லக்னத்திலேயே கிரகங்கள் இருந்தாலும் சரி, இப்படி இருக்குது அப்படின்னா லக்னத்தோட நிறைய கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாலே அவங்க நிறைய விதமான செயல்கள் செஞ்சுருக்கிறாங்க. அது கடந்த பிறவியாக இருந்தாலும் சரி, அவங்க முன்னோர்களாக இருந்தாலும் சரி, அவங்க பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்ந்த சூழல்லையாக இருந்தாலும் சரி, பாஸ்ட் லைஃப்லையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்றில் நிறைய விதமான சுச்சுவேஷன், சூழல்கள், செயல்கள் இதெல்லாமே பார்த்துட்டு தான் இந்த பர்த் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்படி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய விதமான தாட்ஸ், நிறைய விதமான குழப்பங்கள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா லக்னத்தில் இருக்கிற கிரகங்கள் கோச்சாரத்திலேயோ அல்லது தசையிலேயோ புத்தியிலேயோ அந்தரத்திலேயோ சூட்சமத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் அடிக்கடி லக்னத்தோட தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்கும். அப்படி தொடர்பு கொள்ளுது அப்படின்னா ஒரு சமயம் இது பெஸ்ட்டுன்னு தெரியும், இன்னொரு சமயம் கோச்சாரத்தில் வேற ஒரு கிரகம் தொடர்பு கொண்டு இல்லை அது இல்லை இன்னொன்று இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு தோணும். அப்புறம் திடீர்னு தசா புத்தியில் அந்தரம் மாதிரி இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லும். ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி அடிக்கடி மனநிலை மாற்றமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பரிவர்த்தனையெல்லாம் ஆகிடுச்சு அப்படின்னா, லக்னத்தோட ஏதோ ஒரு பாவத்தோட பரிவர்த்தனையெல்லாம் இருந்தது அப்படின்னா இன்னும் அதிகமான குழப்பங்கள் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க எந்த ஒரு ஜோதிடர்கிட்ட போனாலும் சரி, இல்லை எந்த ஒரு வழிகாட்டுதல் செய்கிறவங்க கிட்ட பேசினாலும் சரி, கைடு கிட்ட, இல்லை சொற்பொழிவு ஆற்றுறவங்க கிட்ட, மோட்டிவேஷன் பண்ணுறவங்க கிட்ட, அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கிறவங்க கிட்ட, யாருக்கிட்ட ஒரு வழிகாட்டுதல் கைடன்ஸ் கேட்டாலும் சரி, பெரிய திருப்தி ஒன்றும் ஏற்படாது. அந்த நேரத்துக்கு சரின்னு தோணும். அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியே வந்த உடனே கொஞ்ச நாள்லேயே வேற ஒரு தாட் வந்துடும், வேற ஒரு ஒப்பீனியன் வந்துடும், வேறு மாதிரியான சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ வந்து நம்ம லக்னத்தில் அதிக கிரகம் இருந்தால் லைஃபே போச்சா, ஒரே கன்ஃபியூஷன் தானா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்கவே தேவையில்லை. ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவும் இருக்குது, அதே சமயம் நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவாக எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதை ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு நல்ல ஒரு லைஃபாக அமையும். இப்போ பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஒரு பன்முகமான சூழ்நிலைகள், பன்முகமான நபர்களை நீங்கள் டெய்லி டெய்லி ஃபேஸ் பண்ணுவீங்க. புது புது சுச்சுவேஷன்ஸை நீங்கள் புதுசாக கற்றுக்குவீங்க, நிறைய ஃபீல்டுக்கு போவீங்க, நிறைய மனிதர்களை மீட் பண்ணுவீங்க. ஸோ நிறைய விதமான சுச்சுவேஷன் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் நேச்சருக்கும் பிடிச்சது. நேச்சர் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே இருந்துட்டு போகிறதுக்காக ஒரு உயிரை படைக்கலை. அதாவது ஒ ஒற்றைத்தன்மை நேச்சருக்கோ இறைக்கோ பிடிக்காது. பன்மயம், பன்முகத்தன்மை தான் நேச்சருக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நல்லா பார்த்து கற்றுக்கிட்டு அதோட ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு ஒரு நிம்மதியான முழுமையான நிறைவான லைஃப்பை பார்த்துட்டு போகிறதுக்கு தான் ஒரு உயிர் பிறக்குது. ஸோ பன்மயத்தன்மை இருக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் அதுலேயே இந்த பொருளாதாரத்துக்கு எப்படி யூஸ் பண்ணி அதை வெற்றியாக மாற்றணும் அப்படின்னா, பேசிக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு கன்ஃபியூஷன் எப்போவுமே இருக்கும். சுச்சுவேஷன் மாறினா நம்மளோட மைண்டும் மாறிக்கிட்டே தான் இருக்குன்றது பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி மாறுற மனநிலை இருக்கிறதுனால ஏதோ ஒன்று இந்த வருமானத்துக்காக அல்லது ஒரு சம்பாத்தியத்துக்காக கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரே ஒரு ஃபீல்டில் அல்லது ரெண்டு ஃபீல்டில் இருக்கணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது எந்த மாதிரி ஃபீல்டு அப்படின்னா, அந்த லக்னத்தில் இருக்கிற அதிக கிரகங்கள் இருக்குல்ல, அதுலேயே வலுவான கிரகம், அதாவது ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அல்லது திக்பலம், இந்த மாதிரி இருக்கிற கிரகங்கள், லக்னத்தில் இருக்கிற வலுவான இந்த மாதிரி கிரகங்களை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா அந்த லக்னத்தில் இருக்கிற கிரகங்களில் எந்த கிரகம் லக்னாதிபதி கூடயும் சந்திரனோடையும் தொடர்பில் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்தை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா கர்ணநாதன் எடுத்துக்கோங்க. எல்லார் ஜாதகத்திலையும் கர்ணநாதன் ஒரு கிரகம் இருக்கும். அந்த கர்ணநாதன் அந்த லக்னத்தில் இருக்க கிரகத்தில் எதுவோ அதை எடுத்துக்கோங்க. அப்படியும் இல்லையா அந்த லக்னத்தில் இருக்கிற கிரகங்களில் யோகி கிரகம் எது இருக்குன்னு பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. இப்படி இந்த மூணு நாலு லிஸ்ட்டில் எது வலிமையாக இருக்கோ அதை எடுத்து தசாபுத்தி அடுத்த பத்து வருஷத்துக்கு தசாபுத்தி எந்த கிரகம் நடத்துது அதுக்கும் இதுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரியான தொழிலை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த லக்னத்தில் இருக்கிற கிரகங்கள்லேயே அதிக பாகை எந்த கிரகம் வாங்கியிருக்கு, ரொம்ப வலிமையாக அதிகமான பாகை, ஒரு ராசியில் முப்பது டிகிரியில் அதிக தூரம் கடந்த கிரகம் தான் அதிக பாகை பெற்ற கிரகம். ஸோ அந்த கிரகத்தை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த கிரகத்தையும் தசாபுத்தி நடத்துகிற கிரகத்தையும் இணைத்து நீங்கள் எந்த துறைக்கு போகணும், எப்படி செயல்படணும், எந்த மாதிரி சுச்சுவேஷன் வரப்போகுது அப்படிங்கிறத பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிஸ்னஸோ அல்லது வேலையோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களோட லைஃபு ஒரு பாசிட்டிவான வேல தான் போகும். ஸோ இதுதான் லக்னத்தில் அதிக கிரகம் இருக்கிறவங்களுக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வழி. நன்றி.